om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு திடீர் மாற்றம் வரதான் போகுது. என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யா போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? உனக்கு ஆறுதல் சொல்றதுக்காக 1000 பேர் இருந்தாலும் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்கிட்ட தானே வந்து அழுது சொல்லி என் மனவேதனைகளை போக்கச் சொல்லி வேண்டுதல் வைக்கிறாய். நிச்சயமா நீ நினச்சது போலவே உன் வாழ்க்கையில இருக்கும் எல்லா சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ நினச்சதை விட உன் வாழ்க்கையை சிறப்பானதாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். எப்போவுமே ஒரு பொருளை முதல்ல நல்லா பத்திரமா பாதுகாக்கணுமே தவிர உடஞ்சி போயிடுச்சுன்னா அதை என்னதான் ஒட்ட வச்சு அலங்காரம் செஞ்சாலும் அது மறுபடியும் பழசு போல அழகா தெரியாது. அதே போல தான் உன் மனசும், உன் மனசு போல தான் மற்றவங்களுக்கும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு யார் மனசும் காயப்படாத அளவுக்கு முடிஞ்சவரை வார்த்தைகளை கவனித்து உபயோகப்படுத்து. நீ பேசுகிற ஒரு சின்ன வார்த்தை கூட அடுத்தவங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஞாபகம் இருக்கிற மாதிரி காயங்களை உண்டு பண்ணிடுங்கிறத நீ ஒருபோதுமே மறக்காதே. எப்போவுமே நீ உண்மையா நேர்மையா துணிச்சலா இருக்கிறதுனால கர்வத்தோட தலை நிமிர்ந்து தைரியமா இருக்கிற. எல்லாம் சரிதான், ஆனா வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமும் இருக்கட்டுமே செல்வமே. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டாலே நடக்கிற எதை பார்த்தும் நீ கவலைப்பட மாட்ட. ஆனா அதை தான் நீ புரிஞ்சுக்கவே மாட்ற. என்னமோ இந்த உலக வாழ்க்கை தான் உனக்கு 1000 ஆண்டு உன் கூடவே இருக்க போற மாதிரி ஒரு சின்ன விஷயம் நடக்காம போனாலும் கிடைக்காம போனாலும் உடனே அதை நினச்சி வருத்தப்பட ஆரம்பிச்சிடுற. வாழ்க்கையில எப்போதுமே எது சரி எது தவறுன்னு உனக்கு தெரியாது. முக்காலமும் அறிந்த இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லதுன்னா அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடத்திடுவேன். நல்லது இல்லாத விஷயங்களை உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நான் அனுமதிப்பது கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஓம் சரவணபவனு மனசார என்னை வணங்கிட்டு உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்குனினா நீ நினச்சது எல்லாமே உன்னை வந்து சேர ஆரம்பிச்சிரும். கூடிய சீக்கிரமே உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில நான் உயர்வையும் கொடுத்திடுவேன் என் செல்வமே. எப்பவுமே நீ நினைக்கிறதும் செய்கிறதும் மற்றவங்களுக்கு நல்லதாக மட்டுமே இருக்கணுமே தவிர யார் மனசுக்கும் கஷ்டத்தையோ கவலைகளையோ கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. உனக்குன்னு விதிச்சதை யார் தடுத்தாலும் எப்படியாவது உன்கிட்ட வந்து சேர்த்துருவேன். உன் வாழ்க்கையே உனக்கு நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். கற்பனையிலும் நீ நினைக்காத அளவுக்கு கஷ்டங்கள் உன்னை ஆக்கிரமிச்சிருமோன்னு பயப்படாத.
உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்படி செய்ய வேண்டியது இந்த செந்திலாண்டவன் என்னுடைய பொறுப்பு. என்னுடைய அருளால உன் வாழ்க்கையில இன்றைய நாளானது நன்மைகள் நடக்கப் போகிற நல்ல நாளாக நிச்சயமா இருக்கும். தேவையற்ற விஷயங்களையெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காம என்ன நடக்குதோ அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு தெளிவான மனநிலையோட யோசிச்சு எல்லா விஷயங்களிலும் முடிவெடுக்க பழகு. ஒவ்வொரு முறையும் நீ என்னை நோக்கி வரும்போதெல்லாம் உன்னுடைய நிலைமையை உனக்கு தெரியாமலேயே நான் மென்மேலும் உயர்த்திக்கிட்டு தான் இருக்கேன். இந்த முறை நீ திருச்செந்தூருக்கு வந்து போனினா அடுத்த முறை இன்னும் உன் வாழ்க்கை மிக சிறப்பானதாக மாறுறத உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என்னுடைய வழிகாட்டுதல் இருந்தாலே எந்த துணையும் உனக்கு தேவையில்லை, எந்த மனிதரோட உதவியும் உனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாவற்றையும் விட சிறப்பாக உதவி செய்பவனும் தயால குணம் கொண்டவனும் கருணை கடலாகவும் நான் தானே இருக்கேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவுமே கவலைப்படவே கூடாது. நீ நிச்சயம் சந்தோஷமாக வாழப்போற. உன்னை தொடர்ந்து வரும் துன்ப துயரங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடப்போகுது. நீ விரும்பிய வாழ்க்கையவே நான் உன்னை வாழ வைப்பேன் என் செல்லமே. நீ எதை பார்த்தும் கவலைப்படாம உன் மனசுல இருக்க கவலைகளையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டினா உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்புகளை நான் பார்த்துக்கிறேன். இதை கேட்ட 10 நிமிஷத்துல உன் வாழ்க்கையில ஒரு அற்புதமான நல்ல விஷயம் நடக்க போகுது. இனி உன் வாழ்வை முழுவதும் மகிழ்ச்சியின் பாதையை நோக்கி செல்லும்படி நான் செய்ய போறேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா வேண்டுதல்களும் உனக்கு நிறைவேறுவதற்கான காலம் வந்துடுச்சு. முருகான்னு மனசுல நினச்சிக்கிட்டு நீ ஏற்றிய தீபத்தின் ஒளி போலவே உன் வாழ்க்கையில நீ வெளிச்சத்தை பார்க்க போற. என்னையே நம்பி இருக்கிற உன்னை கரை சேர்க்காம நான் விடமாட்டேன் என் செல்வமே. இந்த மாதத்தில் இந்த நாளிலேயே உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிருன்ற நம்பிக்கையோட இந்த நாளை நீ சந்தோஷமா தொடங்கலாம். நீ கவலைப்பட்டு அழுது புலம்புறதுனால இந்த உலகத்துல எதுவுமே மாறிடாதுங்கிறத முழுசா புரிஞ்சுக்கிட்டு என்ன நம்பு, பொறுமையா இரு. எல்லாமே உனக்கு நல்லதாக உனக்கு விருப்பமாக நடக்கிற வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். இந்த நிமிஷத்துல இருந்தே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் பஞ்சா பறந்து போக போகுது. எதிர்காலம் இருண்டுடுச்சோ நீ நினைக்கும் போதெல்லாம் ஒரு விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்கோ. இதுவரைக்கும் உன்னை வழி நடத்தியவன் இனிமேலும் உன்னை வழி நடத்துவான்னு என் மேலே நம்பிக்கையோட பொறுமையோட உன்னுடைய வேலைகளை செய்யும் போது, என்னுடைய திருநீரை உன் நெத்தியில வச்சுக்கும் போது எந்த தீவினைகளும் உன்னை அஞ்ச விடாது, உன்னை நெருங்கவும் விடமாட்டேன் என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் நீ என்னை நோக்கி வரும்போதெல்லாம் உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்திக்கிட்டே இருப்பேன்னு நான் முடிவெடுத்திருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லா பிணியும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போய் துன்ப துயரங்கள் எல்லாம் காணாமல் போய் சந்தோஷமான மன அமைதியான நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே.
எப்போவுமே நீ என்னை பக்தியோட வழிபடணுங்கிறத விட நீ எப்போதுமே சிரிச்ச முகத்தோட நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய ஆளாக இருந்தாலே நான் உன்னை நோக்கி உன் பக்கத்திலேயே வந்து உக்காந்துருவேன். இந்த பூமியில என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் சொன்னாலும் எதை பார்த்துமே நீ பயப்பட வேணாம். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எதிர்நீச்சல் போட தயாராக இருக்கணும். உயிரற்ற மீன்கள் தான் கடல் நீர்ல அதுக்கு தண்ணி போற பாதையிலேயே போயிட்டு இருக்கும். ஆனா உயிருள்ள மீன்கள் எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டு தான் போகும். அதே போல வாழ்க்கையில நடக்கக்கூடியதெல்லாம் அப்படியே ஏத்துக்கணுன்ற எந்த அவசியமும் உனக்கு இல்லை. நீ நினைச்சதை நடத்திக்கக்கூடிய சக்தியும் அதை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறதுனால நீ தைரியமாக வாழ ஆரம்பி. நீ நினைச்சதை அடையிற வரைக்கும் விடாம முயற்சி செய். எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் கொஞ்ச நேரத்துல அது கரையை கடந்து தான் போகும். அதே போல இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையா இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய துயரம் வந்தாலும் அது கொஞ்ச நேரத்துல கடல் கடந்து போயிடும். இந்த உலகத்துல வேஷம் போட்டவன்லாம் நல்லவனா இருப்பான். எடுத்து சொல்றவன் உதவி செய்யறவன் ஏமாளியாவும் கோமாளியாவும் இருப்பான். உண்மை பேசுறவனை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தான் உன் வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்குது என் செல்வமே. நீயாகவே ஒருத்தரை பார்த்தவனே இவங்க இப்படிதான் முடிவுக்கு வந்துடாத. அதற்கு பதிலாக அவங்க கிட்ட பேசி பழகி அவங்க தப்பானவங்கன்னு தெரியும் போது அவர்களை மாற்ற முயற்சி செய்யறதும் வீணான விஷயம்தான். ஏன்னா இந்த உலகத்துல மனித பிறவி எடுத்த ஒரு மனிதரை எந்த காரணத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னால திருத்தவோ மாத்தவோ முடியாது. நீயாகவே தான் உன்னை மாத்திக்கணும். உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வச்சுட்டு அடுத்த வேலையை பாரு. எந்த ஒரு கெடுதலும் உன்னை நெருங்காத அளவுக்கு நானும் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருப்போம். இருள் வந்துருச்சுன்னா வாழ்க்கை இருட்டா போயிருச்சே நினைக்காத. இருளில் தானே விளக்கை ஏற்றும் போது அது பிரகாசமாக தெரியும். அதே போலதான் உன் வாழ்க்கை இருளாக ஆனாலும் அதில் விளக்கேத்த நான் வந்து உன் வாழ்க்கையை ஜொலி ஜொலிக்க வைப்பேன். பிரச்சனைகளை பழிக்க கூடாது. பிரச்சனைகள் வந்துருச்சேன்னு பயப்படவும் கூடாது. ஏன்னா பிரச்சனைகள் மட்டும்தான் உன் மனசை பக்குவப்படுத்தும். வாழ்க்கை தான் உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்தாலும் உன்னை வாழ்ந்து காட்ட வைக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய பிரச்சனைகளே உன்னை நோக்கி வராம நீ மௌனமாக இருந்து காப்பாத்திக்கோ. புன்னகையோட நீ எல்லாத்தையும் சமாளிக்கும் போது எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக தீர்க்க முடியும். தனிமையிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனையும் ஏன் வருது, எதுக்காக வருதுன்னு யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அது உன்னை நெருங்காத அளவுக்கு நீ கவனமாக இருந்து கொள் என் செல்வமே.
எப்போதுமே உன் வாழ்க்கையை நீ மௌனத்தோடும் புன்னகையோடும் வாழ தயாராகிட்டினா எந்த பிரச்சனையும் எதுவும் உன்னை ஒன்றுமே செய்ய முடியாது. நீ எப்போதுமே பிரார்த்தனைகளை கைவிடக்கூடாது. இந்த murugan கிட்ட நீ எந்த அளவுக்கு பிரார்த்தனை வைக்கிறியோ அந்த அளவுக்கு அது உன் வாழ்க்கைக்கான பலனையும் பரிசையும் கொடுக்கும். இறைபக்தியும் நம்பிக்கையும் தான் உன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்க போற அற்புதமான பொக்கிஷங்கிறத புரிஞ்சுக்கோ. எது தேவைன்னு உனக்கே தெரியாம தேடிக்கிட்டே இருந்தினா எதுவுமே கிடைக்காது தானே. முதல்ல உன் வாழ்க்கையை எப்படி வாழணும், அதுக்கு என்ன தேவைங்கிறத ஒரு தீர்மானத்தோட முடிவெடுத்துட்டு அப்புறமாக அதை அடையிறதுக்காக தேட ஆரம்பி. உன்னுடைய தேடல் எப்போதுமே உன் இலக்கை அடைவதற்காக மட்டுமே இருக்கட்டும். நீ தேடுற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதற்கு இந்த murugan தயாராகவே இருக்கேன். உன்னுடைய எண்ணங்கள் எப்போதும் யாருக்கும் எந்த வகையிலுமே துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. எப்போதுமே எல்லாருக்கும் நன்மையவே நினச்சி ஆறுதலான நல்ல வார்த்தைகளை பேசு. உனக்கானது எதுவுமே உன்னை விட்டு போகாது. அப்படி ஒரு விஷயம் உன்னை விட்டு போகுதுன்னா அது உனக்கானது கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. மனசுல பயம் இருக்கிற வரைக்கும் உடம்புல வியாதிகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். முதல்ல பயத்தை தூக்கி போட்டுட்டு பக்தியில மனசை செலுத்தும் போது எந்தவித தொந்தரவுகளும் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த முருகப்பெருமான் நானே உனக்கு துணையாக நிற்பேன். om muruga.